ஓம் நம சிவாய.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ganesh raghav. இந்த காணொலி ஒரு மிக முக்கியமான காணொலிங்க. ஏன்னா இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிற கோயில்ன்றது அவ்வளோ முக்கியமான கோயில். நான் ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், நிறைய சமூகம் சார்ந்த வீடியோக்கள் வந்து நம்ம சேனலில் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் வந்து நிறைய ஆதரவு தெரிவிச்சிருந்தீங்க. இன்னும் இதை எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக ஆக்கலாம் அப்படின்ற முயற்சியில் இந்த ஒரு காணொலி இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஏன்னா இந்த காணொலியில் சமூகம் சார்ந்த கருத்துக்களும் இருக்கும், அதை தாண்டி இந்த கோயிலை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இனிமே வர வீடியோவில் வந்து கோயில் கூடவே வந்து சமூகம் சார்ந்த கருத்துக்களையும் சொல்லிட்டா உங்களுக்கு வந்து ஒரு சலிப்பாக இருக்காது அப்படின்றத என்னுடைய கருத்து. ஸோ அதுக்கான என்னுடைய கருத்து தவறா சரியா அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த கோயில் வந்து கரூர் மாவட்டத்தில் குளித்தலை தாலுக்காவில் மேட்டு மருதூர் அப்படின்ற ஊரில் இருக்கிற ஒரு 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான சிவன் கோயில். 1000 ஆண்டுகளுக்கு மேல் பல அரசர்கள், பல மக்கள், பல பூஜைகள், பல திருவிழாக்கள் பார்த்த கோயில் இந்த கோயில். அவ்வளோ முக்கியமான ஒரு கோயில் இப்போ ஒரு மோசமான நிலைமையில் இருக்குது. இப்போது இந்த கோயிலுக்கு வந்து நிறைய இந்த ஊர் மக்கள், நிறைய அமைப்புகள் இருந்தும் இந்த கோயிலுக்கு வந்து பூஜைகள், முக்கிய நாட்களில் பூஜைகள் அதெல்லாம் வந்து நடந்துகிட்ருக்கு. ஹோப்ஃபுல்லி இந்த கோயிலோடைய இப்போது இருக்கிற இந்த நிலைமை வந்து கூடிய விரைவில் மாறி ஒரு நல்ல நிலைமைக்கு இந்த கோயில் வரும். அதுவும் இந்த பழமை மாறாமல் இருக்கிற ஒரு நல்ல நிலைமையில் இந்த கோயில் வரும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய கோயில்களுடைய நிலைமையானது மாறப்பட வேண்டும், அது மாறும் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை. கோயில்கள் மட்டும் இல்லாமல் நிறைய மண்டபங்கள், வழிப்போக்க மண்டபம் அப்படின்னு சொல்லுவாங்க, வழிப்போக்கர் மண்டபம். அந்த காலகட்டத்தில் travel பண்ணுவாங்க. travel பண்ணும்போது ஒரு களைப்பு வந்துச்சுன்னா அந்த மண்டபத்தில் தங்கிப்பாங்க. அந்த காலத்தில் ட்ராவல்ன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். குதிரை மேலே போகணும், நடந்து போகணும், ரொம்ப நாட்கள் ஆகும். அந்த மாதிரி இருக்கும்பொழுது இந்த வழிப்போக்கர் மண்டபத்தில் தங்கிப்பாங்க. அந்த மாதிரி மண்டபங்கள்லாம் இப்போ வந்து பராமரிப்பன்றி சிதலமடைந்து அதோடைய அந்த பழமை இதுவெல்லாம் மறையிற அளவுக்கான, அதெல்லாம் நம்ம இழக்கிற அளவுக்கான நிலைமையில் அந்த மண்டபங்கள்லாம் இருக்குது. அதெல்லாமும் வந்து மாறணும் அப்படின்றது என்னுடைய ஒரு வேண்டுகோள். மாறும். அந்த மாதிரியான மண்டபங்களையும் நான் வந்து இனி காணொலியில் காட்டலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதற்கான காணொளிகள் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்துட்ருக்கோம். சரி, இப்போ நம்ம இந்த கோயிலை பார்ப்போம். இந்த கோயில் கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோயில். பல்லவர்கள் ஆட்சி காலத்துலேருந்து இந்த கோயில் இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த கோயில் கல்வெட்டு குறிப்புகளில் ராஜராஜ சோழர் பற்றியான குறிப்புகள் இருக்குது. இந்த வாசலில் இருக்கும் போதே அந்த கல்வெட்டு குறிப்புகள் நமக்கு வந்து அவருடைய மெய்கீர்த்திகள் தாங்கி அந்த கல்வெட்டுகள் இருக்குது. இது மூலயமா இந்த கோயில் ராஜராஜ சோழர்னால் கட்டப்பட்டிருக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
நிறைய பேர் இந்த கோயில் வந்து முன்னதுலேருந்தே இருக்குது, இந்த கோயிலோடைய அந்த கட்டமைப்பு வச்சு இந்த கோயில் வந்து பல்லவர்கள் ஆட்சி காலத்துலேருந்தே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கோயில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட கோயில் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் இருக்குது. இங்கே ராஜேந்திர சோழருடைய கல்வெட்டு குறிப்பும் இருக்குது. இந்த கோயில் ராஜராஜ சோழருடைய பட்டமளிப்பு அந்த திருவிழாவுக்காக கட்டப்பட்டிருக்கும் அப்படின்ற இன்னொரு ஒரு நம்பிக்கையும் இருக்குது. இந்த மாதிரி பல கருத்துக்கள் இந்த கோயிலோடைய கட்டமைப்பும் இந்த கோயில் யாரால் கட்டப்பட்டிருக்கும் அப்படின்ற கருத்துக்கள், பல கருத்துக்கள், பல நம்பிக்கைகள் இருக்குங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த கோயில் 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோயில். ராஜராஜ சோழர் ஆட்சி காலத்தில் இந்த கோயில் இருந்திருக்கு. இதை தான் வந்து நம்ம கருத்தில் எடுத்துக்கணும். அட்லீஸ்ட் ராஜேந்திர சோழருடைய ஆட்சி காலத்துலையாச்சும் இந்த கோயில் இருந்திருக்கு கண்டிப்பாக. இந்த கோயில் இப்போது இந்த நிலைமையில் இருக்குது. இந்த கோயிலோடைய அடித்தளம் அதிஷ்டானம்னு சொல்லுவாங்க. அந்த அதிஷ்டானம் மேலே இருக்கிற சுவரானது நல்லா இருக்குங்க. ஏன்னா அது கற்கள்னால கட்டப்பட்டிருக்கு. மேலே இந்த கிரீவம் ஸ்தூபி சொல்லுவாங்க, விமானம். அந்த விமான அந்த மேல் பகுதி தான் வந்து பார்த்திங்கன்னா சுதை செங்கல்னால கட்டப்பட்டிருக்கு. அதுதான் ரொம்ப சிதிலம் அடைஞ்சிருக்கு. இதை ஹோப்ஃபுல்லி பழமை மாறாமல் இதை வந்து புதுப்பிப்பாங்க அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. இதே மாதிரி நிறைய கோயில்கள் பழமை மாறாமல் புதுப்பிக்கப்படணும். பழமை மாறக்கூடாது, கல்வெட்டுக்கள் அழியக்கூடாது, அந்த கோயிலோடைய கட்டமைப்பு சிதைக்கப்படக்கூடாது. அந்த கோயிலில் சிலைகள் இருந்தால் அந்த சிலைகளுக்கு மேல் வந்து அந்த பழமை மாறாமல் அந்த சிலைகளை காப்பாற்றணும். இந்த கோயில் கல்வெட்டு குறிப்புகள் படி இந்த கோயிலில் இருக்கிற சிவபெருமானுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நாகபெண்ணேஸ்வரத்து மகாதேவர் அப்படின்னு இந்த கோயிலுடைய பெயர். இந்த கோயிலில் இருக்கிற சிவபெருமானுடைய பெயர். இன்னொரு பெயர் ஆராவ முக்தீஸ்வரர் அப்படின்றதும் இவருடைய பெயராக இருக்குங்க. இந்த கோயிலுக்கு விளக்கெரிக்க தானமாக கொடுத்த கல்வெட்டு குறிப்புகள்லாம் இந்த கோயிலில் இருக்குது. அதுவும் சூரிய கிரகணத்தன்னைக்கு விளக்கெரிக்கிறதுக்கு நில தானம் கொடுத்த கல்வெட்டு குறிப்பு இந்த கோயிலில் இருக்குது. இந்த கோயில் மிக பழமையான அதி அற்புதமான ஒரு சிவலிங்கம் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான சிவலிங்கம் கொண்ட கோயில் அப்படின்னு சொல்லணும். இந்த கோயிலை சுற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க, இங்கே ஒரு பழமையான தவ்வையோடைய சிற்பமும் இருக்குது. இந்த கோயிலில் இருந்த சிற்பங்கள் இப்போ கோயிலுக்கு வெளியே இருக்குது. இதெல்லாம் மாறி இந்த கோயிலோடைய நிலைமை மாறி இந்த கோயிலானது அந்த 1000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இருந்ததோ அதே மாதிரி மாறணுன்றது என்னுடைய ஆசை. இந்த கோயில் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிலைமை உள்ள அனைத்து கோயில்களும் மாறணும். ஏன்னா கோயில்ன்றது நம்மளுடைய வரலாறு, பண்பாடு, கலாச்சாரம் அது அனைத்தையும் தாங்கி இருக்கிற ஒரு அற்புதங்கள் அப்படின்னு சொல்லணும். அது எல்லாமே வந்து நம்ம அடுத்த அடுத்த ஜென்ரேஷனுக்கு, தலைமுறைக்கு அதை கடத்தணும். அதற்கு நம்ம அந்த கோயில்களை பராமரிக்கணும் அப்படின்றது என்னுடைய கருத்து. நீங்களும் இதை நம்புவீங்க அப்படின்னு நம்புகிறேன்.
இந்த மாதிரியான வீடியோக்கள், இந்த மாதிரியான பழமையான கோயில்கள், பழமையான இடங்கள், நம்ம காப்பாற்ற வேண்டிய வரலாற்று சிறப்பம்சம் உள்ள பொக்கிஷங்களை நம்ம காணொலியில், நம்ம சேனலில் இனி நீங்கள் நிறைய பார்ப்பீங்க. அதே மாதிரி சமூகம் சார்ந்த நிறைய கருத்துக்களையும் நீங்கள் பார்த்துட்ருப்பீங்க. ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye from Ganesh Raghav friends. Bye.
Om Namah Shivaya. Om Namah.